தற்போது ஐயா அவர்களுக்கு வயது 86. இந்த தள்ளாத வயதிலும் திருச்செந்தூருக்கு தொடர்ச்சியாக இந்த வருடம் 50வது வருடத்தை நிறைவு செய்துள்ளார் என்பதை பக்தர்கள் உங்களுக்கு அறிவிக்கின்றோம். ஐயா அவர்கள் தள்ளாத முடியாத வயதிலும் Tiruchendur முருகப்பெருமான் என்னுடைய பணியை தொடர்ந்து நான் செய்து கொண்டே இருப்பேன் என்கின்ற ஒரு பற்றுதல், இந்த வயதில் இந்த மாதிரி ஒரு பற்றுதல் வருவது அபூர்வம். ஐயா அவர்களுடைய வயதில் நாமெல்லாம் எப்படி இருப்போம் என்பதே தெரியாது. ஐயா அவர்கள் மென்மேலும் தொடர்ந்து அவரது இசை பயணத்தை தொடர வேண்டும் என்றும், அவர்களும் அவர்களது குடும்பத்தாரும் எந்த விதமான நோய் நொடி இல்லாமல் சிறப்பாக நோய் இல்லாமல் அமைதியான அழகான வாழ்க்கை தொடர வேண்டும் என்று திருக்கோயில் நிர்வாகத்தின் சார்பாக தெரிவித்துக் கொண்டு, ஐயா அவர்களை சிறப்பிக்கும் வகையில் திருக்கோயிலை உதவி மேலாளராக பணிபுரிந்து ஓய்வு பெற்ற ஐயா பிச்சையானந்தன் அவர்கள் ஐயா அவர்களுக்கு திருக்கோயில் நிர்வாகத்தின் சார்பாக பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கின்றார்கள். Tiruchendur பக்தர் அண்ணன் குமார் அவர்கள் ஐயா அவர்களுக்கு வேல் ஒன்றை காணிக்கையாக கொடுக்கிறார்கள். முருகப்பெருமான் ஐயா அவர்களுக்கு வந்துவிட்டார்கள். தினசரி அவர்களது வீட்டில் வேல் பூஜை நடத்த வேண்டும் என்ற காரணத்தால் முருகப்பெருமான் வந்து கொடுத்தது போல் நினைக்கின்றோம். ஐயா அவர்களுக்கு சிறப்பிக்கும் வகையில் தொலைக்காட்சி பொருள் சொற்பொழிவாளர் அண்ணன் மணிமுருகன் அவர்கள் மலர்மாலை அணிவித்து சிறப்பிக்கிறார். ஐயா மணிமுருகன் அவர்கள் ஐயா அவர்கள் பாராட்டு ஒரு சில வார்த்தை.
இதுவரை அற்புதமான தேவார இசைகளையும் திருப்புகழ் பாடல்களையும் மிக அற்புதமாக பாடிய நம்முடைய தேவார விற்பனர் பழனியை சார்ந்த கணக்கன்பட்டி சச்சிதானந்த சுவாமிகள் அவர்கள் அருமையாக நமக்கு அந்த கானத்தை வழங்கினார்கள். நால்வருடைய தேவாரத்தை நாம் கண்ணால் பார்த்து படித்திருக்கிறோமே தவிர அதை இசை வடிவில் நமக்கு வழங்கிய பெருமான் இவர்கள்தான். ஓராண்டு அல்ல, ஈராண்டு அல்ல, 50 ஆண்டுகள் இந்த திருத்தலத்திலே இப்படிப்பட்ட மேடைகளில் அருமையாக பாடி நம்மையெல்லாம் அப்படி முருகனுடைய பக்தியிலே எடுத்த மிகப்பெரிய பெருமை அவரைத்தான் சார்ந்திருக்கிறது.
அதைவிட மிகப்பெரிய என்னன்னு கேட்டால் அருணகிரிநாதர் பாடிய தள்ளாடிய வயது இவருக்கு பொருத்தமான ஒன்றாக இருக்கிறது. ஆனால் என்ன, தொந்தி சரியவில்லை. அந்த அளவுக்கு முருகன் அவரை பாதுகாத்துக் கொண்டு நமக்கு அந்த தேவார இசைகளையும் திருப்புகழ் பாடல்களையும் மிக அற்புதமாக வழங்குவதற்கு முருகன் திருவருள் கருணைதான் தவிர வேறொன்றும் இல்லை. ஒரு மனிதனுக்கு உயர்ந்த வாழ்வை தரக்கூடியது அவருடைய கானம். நம்முடைய உலகத்திலே தமிழ்நாட்டிலே மிக சிறந்த பாடல் என்று பாடியவர் டி.எம். சௌந்தரராஜன் அவர்கள். ஆனால் அப்படிப்பட்ட பாடகருக்கு கூட கடைசி தருவாயில் அந்த குரல் நடுங்குகிற ஒரு பழக்கத்தை நாம் பார்த்தோம். யாராக இருந்தாலும் சரி, குறிப்பிட்ட வயது தாண்டி விட்டால் அந்த குரல் நடுக்கம் ஏற்படும். ஆனால் இவருக்கு அந்த பாக்கியமே இல்லை. ஏனென்றால் அந்த பேசுகின்ற பொழுதாவது குரல் நடுக்கம் இருக்கிறது, ஆனால் பாடுகின்ற பொழுது எம்பெருமானுடைய அந்த அதிர்வலைகள் அப்படியே தாண்டி வருகிறது. அதுதான் அவருடைய குரலில் இருக்கிற அந்த சாரீரத்திலே சங்கீத கலைவாணியே தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கிற அற்புதமான ஒரு உருவம் தான் இந்த சச்சிதானந்த சுவாமிகள். அவர்கள் ஒரு வார்த்தைகளை சொன்னார்கள், என்னுடைய தகப்பனார் கூட 50 ஆண்டு பாடி மட்டுமல்ல 90 வயதிலும் குரல் தளராத இந்த பாடல்களை பாடினார் என்று அவருடைய வாயாலே சொல்லுகிற ஒரு பாக்கியம். ஏன்னா அதே வழியில் வந்தவர் இருக்கிறதுனாலே சாமி வயசு 90 தாண்டி கொண்டு வருகிறது. சுவாமிகள் அதாவது 80 தாண்டிவிட்டால், அதாவது 90, அதாவது 80 சொல்லுகிற பொழுது 80 என்று சொல்கிறோம். ஆனால் 90 வந்துவிட்டால் அது 100 எட்டிவிட்டது என்பது ஒரு பொருள். அதனால்தான் சில அடியார்களுக்கு சுவாமிகள் சுவாமிகள் என்று நாம் எல்லோரும் அழைக்கிறோம். இவர்கள் சச்சிதானந்த சுவாமிகளாகவே ஆகின்ற தருணம் இன்னும் 4 ஆண்டுகள் இருக்கிறது, வந்துவிட்டது. 90 வயதை ஒருவர் அடைந்து விட்டால் அவர்களுக்கு சுவாமியின் அருகாமையில், அவர் அருகாமையில் இருக்கின்ற பாக்கியம் அவர்களுக்கு கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பு எம்பெருமான் முருகன் நல்குவதற்கு இருக்கின்றார். ஒரு அருமையான, நான் கூட ஒரு 15 ஆண்டுகள் 20 ஆண்டுகள் கூட வரல இந்த பேச்சில வந்து இருந்தாலும் கூட சில நேரங்களில் அது அந்த பேச்சு தளர்வு இருக்கிறது, உயர்வு இருக்கிறது என்று சொல்லலாம். ஆனா இவர்களுடைய குரலிலே அப்படியே ஒரே கம்பீரமான ஒரு தோற்றம். அது எதை பாடினாலும் அதனுடைய கணீர் என்ற குரல், அந்த திருப்புகழாக இருந்தாலும் சரி, திருவாசகமாக இருந்தாலும் சரி, அல்லது தேவாரமாக இருந்தாலும் சரி, அல்லது சில அடியார்களுடைய பாடல்களாக இருந்தாலும் சரி, கணீர் என்ற குரலோடு பாடுகின்றதனால் நம்முடைய செவிகளில் தேனாறு பாய்வதைப் போல அதை கேட்கின்ற ஒரு வாய்ப்பை நமக்கு கிடைத்திருக்கின்றது. ஆகையினால் அவர்கள் இன்னும் இந்த உலகத்தில் முருகனுடைய அருளால் பல்லாண்டு காலம் வாழ்ந்து பல்வேறு இசைகளை நமக்கு சமர்ப்பிக்க வேண்டும் என்ற ஒரு பேரானந்தத்தோடு முருகனை வணங்கி அவருக்கு இந்த பாராட்டுரையை சொல்வதற்கு எனக்கு வயதெல்லாம் போதாது, அந்த தகுதி எனக்கு கிடையாது. பழனியிலே போய் உட்கார்ந்து அந்த மேடையிலே இருக்கின்ற பொழுது அவர்களுடைய குமாரர்களும் பாடினார்கள். அப்பொழுது அந்த மேடையிலே நானும் பேசினேன். அப்படி பேசிவிட்டு வருகிற பொழுதுதான் சொன்னார்கள், இன்னாருடைய வாரிசுகள் நாங்கள் என்றெல்லாம் அவர்கள் சொல்லி வைத்தார்கள். இவர்களுக்கெல்லாம் மேலாக சுப்பையா ஓதுவார்னு அங்கே எங்களுடைய வாரிசு பாட்டனார் ஒருவர் அங்கே பாடியிருக்கிறார். அவருடைய வாரிசிலே இவர்களும் அங்கே பாடி அந்த அற்புதமான இசையை நமக்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அதை கேட்க நமக்குத்தான் பகவான் நல்ல நீண்ட ஆயுளை நமக்கும் தர வேண்டும். அதை பாடுகின்ற நீண்ட ஆயுளையும் அவருக்கும் கொடுத்து எல்லா புகழையும் பகவான் தருவார் என்ற நம்பிக்கையோடு இந்த சின்ன உரையை நான் சொல்வதற்கு எம்பெருமான் படைத்திருக்கிறார். எல்லாவற்றிற்கும் மேலாக நம்முடைய திருக்கோயிலினுடைய மூத்த நிர்வாக அதிகாரி அவர்களும் அவர்களோடு இணைந்து நம்முடைய ராஜு அவர்களும் சிறப்பாக அவர்களுக்கு பாராட்டுகள் எல்லாம் தெரிவித்தார்கள். அதையெல்லாம் உங்கள் முன்னால் நீங்கள் கண்டுபிடித்திருக்கிறீர்கள். இன்னும் எத்தனையோ அவர்களுக்காக வேண்டி சொல்லலாம், அவர்களுக்காக வேண்டி பாடலாம். ஆனா பாடுகின்ற சாரீரம் பகவான் எனக்கு இன்னும் நல்ல கொடுக்கல. அதனால அவர்கள் மாதிரி நான் வருவேன் என்று சொல்லாட்டாலும் கூட அவரை நான் இந்த நேரத்தில் வாழ்த்தி வணங்குகிற ஒரு பாக்கியத்தை பகவான் அருளியிருக்கிறார். அவருக்கு தான் நான் நன்றி சொல்ல வேண்டும்.
ஐயா சுசீலா அவர்களை பாராட்டும் விதமாக சங்கரன்கோவிலிருந்து எனது அருமை சகோதரமான கே சாய்ராம் டெக்ஸ்டைல்ஸ் உரிமையாளரும் அறக்குடை நிறுவனங்கள் வைத்து நடத்தி வரும் அறக்குடை நாயகர் ஐயா பக்தர்களுக்கு பல தொண்டுகளை தொண்டுகள் மூலம் நிகழ்த்தி கொண்டிருக்கும் தொடர்ந்து தொண்டு பணியை செய்து கொண்டு வரும் அண்ணன் பிஜிபி ராமநாதன் ஐயா அவர்களை பாராட்டி பொன்னாடைகளை சிறப்பித்தார்கள். பக்தர்களை பெருமக்கள் முன்னால் இவரது ஆன்மீக பயணம் தொடரட்டும், இவர்களது தொண்டு பயணம் தொடரட்டும். எல்லாம் வல்ல செந்தில்நாதர் கருணை புரிய வேண்டும் என்று சொல்லி இத்துடன் இந்த உரையை நிறுத்தி நிறைவு பெறுகிறோம். அடுத்த சிறப்பு நிகழ்ச்சியாக.
தெய்வத்தில் இருக்கின்ற எம்பெருமான் இப்பொழுது எழுந்தருள இருக்கின்ற அந்த திருக்காட்சி தான் இந்த மாசி திருவிழாவினுடைய மிகப்பெரிய கொடையாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. பல்வேறு ஊர்களில் இருந்து வருகை புரிந்து அந்த அற்புதமான திருக்காட்சியை கண்டு களிப்பதற்காகவே தன்னுடைய கண்கள் என்ன புண்ணியம் செய்தனவோ என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்ற பக்தர்களுடைய அற்புதமான ஆலயத்தை சார்ந்த இணை ஆணையர் அதிகாரி அவர்கள்.